ஸ்ரீமன் நாராயணனின் அடியேன், அடியார்களுக்கு அடியேன். புகழ்ச்சித்தர் மூத்த தமிழறிஞர் டாக்டர் கவி முரளிகிருஷ்ணனின் கீர்த்தனை. 1000 அவதாரங்கள் எடுத்தாலும் நாராயணன் ஒருவனே. கீர்த்தனை கவனிப்போம். நாராயணா நமோ நாராயணா, நாராயணா ஓம் நமோ நாராயணா. யுகங்களே கடந்தாலும் உலகம் ஒழியில் அழிந்தாலும், யுகங்களே கடந்தாலும் உலகம் ஒழியில் அழிந்தாலும் நிலைத்து நிற்கும் நாராயணா நமோ நாராயணா, நாராயணா ஓம் நமோ நாராயணா. நரசிம்மன் என்றாலும் வாமனன் என்றாலும் ராமனே என்றாலும் கண்ணனே ஆனாலும், நரசிம்மன் என்றாலும் வாமனன் என்றாலும் ராமனே என்றாலும் கண்ணனே ஆனாலும், 1000 அவதாரம் இன்னும் பல எடுத்தாலும், 1000 அவதாரம் இன்னும் பல எடுத்தாலும் என்றென்றும் எப்போதும் நிலைத்து நிற்கும் நாராயணா நமோ நாராயணா, நாராயணா ஓம் நமோ நாராயணா. கோவர்தனம் என்றாலும் திருமலை என்றாலும் பார்க்கடல் என்றாலும் ஸ்ரீரங்கம் என்றாலும் வைகுண்டம் என்றாலும் வையகம் என்றாலும், கோவர்தனம் என்றாலும் திருமலை என்றாலும் பார்க்கடல் என்றாலும் ஸ்ரீரங்கம் என்றாலும் வைகுண்டம் என்றாலும் வையகம் என்றாலும் திவ்ய தேசங்களானாலும் திவ்ய தேசங்களானாலும் எங்கும் எதிலும் நிலைத்து நிற்கும் நாராயணா நமோ நாராயணா, நாராயணா ஓம் நமோ நாராயணா. நாராயணன் பாதத்தை பணிவோம், நாராயணன் புகழை பாடுவோம், நாராயணன் நாமத்தை ஜெபிப்போம். வாழ்வில் வளங்களை பெற்று நலமோடு வாழ்வோம். ஆசீர்வாதம்.